பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னோடு கூட நான் இருக்க, நீ ஏன் பயப்படுகிறாய்? ஓ, நான் உன்னை நடத்த மாலுமியாய் நான் உன்னுடைய படகுல இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் திகைக்கிறாய்? நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? நீ ஏன் யோசிக்கிறாய்? நீ ஏன் முகத்தை வாடலாய் வைக்கிறாய்? ஆண்டவர் சொல்றாரு, களிப்போடு மகிழ்ச்சியோடு எழுந்து பிரயாணப்படு, நான் உன்னோடு கூட உனக்கு துணை நிற்கிறேன். நான் உன்னை நடத்தும்படியாய் உன்னோடு கூட இருக்கிறேன். என் கரம் எப்போதும் உன்னோடு கூட.